நீங்கள் ஏடிஎம்கே ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பார்ட்டி இருக்குது. தமிழக வெற்றி கழகம் இது இந்த இன்சிடென்ட்க்கு முன்னாடி எனக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான பார்ட்டிங்கிற மாதிரி எனக்கும் தோணுது. ஏன்னா கட்டாயம் சொல்கிறேன், எங்களுக்கு நானும் ஆரம்பத்தில் நான் பல இடங்களில் சொல்லிக்கிறேன், senthilbalaji மேலே ஒரு மிகப்பெரிய டவுட் இருக்குது. ஏன்னா அந்த இன்சிடென்ட் நடந்து 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ள அந்த இடத்துக்கு வரீங்க. இப்போ அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு அது சாத்தியமே கிடையாது. உங்களுக்கு எல்லாமே ப்ரீ பிளான்டுங்க. அதாவது இங்கே வருவாங்க, நீங்கள் மினிஸ்டர் கிடையாது, உங்களோட சைரன் கார் கிடையாது உங்களுக்கு, ஓகேங்களா? நீங்கள் ஆம்புலன்ஸ்லேயே நீங்கள் போகும், ஆம்புலன்ஸ் மட்டும்தான் வழி விடுவாங்க. இப்போ அங்கே ஒரு பெரிய ட்ராஜடி நடந்திருக்கும் போது நீங்கள் எப்படி உங்கள் கார் எடுத்து நீங்கள் போயிருக்க முடியும்? இதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. ஆனால் உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது எல்லாத்துக்கும் மேலே senthilbalaji அறக்கட்டளையுமே குளுக்கோஸ் பாட்டில், பிளட்டு, ஏன் இப்போ அதாவது அந்த இடத்துல இது என்ன சொல்கிறது, நீங்கள் பொய்யை சொன்னாலும் பொருந்த சொல்லணுங்கிற மாதிரி உனக்கு இந்த இன்சிடென்ட் நடந்துருச்சு, நீங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்க, நீங்கள் ஹெல்ப் பண்ண தானே போகிற, ஹெல்ப் பண்ண போகிற உனக்கு எதுக்கு நீ வந்து உன் பேனர் dmk ஜெயிச்சதுன்னா அப்போ அடுத்த 10 நிமிஷம் நீங்கள் மாட்டு வண்டி ஓட்டிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து பப்ளிக்காகவே தெரியும் இந்த ஆளோட குணம் என்னங்கிறது. திருடுறதுக்குனே உண்டான ஆள் தான்.
அதிமுக தவெக ஒரு வேளை கூட்டணி அமைச்சது அப்படின்னா மக்கள் வந்துட்டு பாடம் கற்பிப்பார்கள் அப்படின்னு சொல்லி முதல்வர் பேசுறாங்க.
இல்லை, அதாவது நீங்கள் ஏடிஎம்கே ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பார்ட்டி இருக்குது. தமிழக வெற்றி கழகம் இது இந்த இன்சிடென்ட்க்கு முன்னாடி எனக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான பார்ட்டிங்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி நான் சொல்லும்போது எனக்கு பெரிய ஒரு சின்ன என்ன சொல்கிறது, விசில் அடித்தா சின்ன பசங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை இருந்தாலும் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த சின்ன பசங்களாக இருந்தாலுமே நம்ம கட்சிக்காரங்க இப்படி பண்ணிட்டாங்களேங்கிற எண்ணம் சாதாரணமாக எல்லாருக்கும் வரத்தான் செய்யும். அப்போ இது என்ன ஆகுது, யாருக்கு எதிராக திரும்பினா ரூலிங் பார்ட்டிக்கு ஆப்போசிட்டாக தான் திரும்பும். அப்போ ஏற்கனவே ஒரு ஏடிஎம்கே ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டி, கூட்டணி வருமா வராதாங்கிற நமக்கு தெரியாது. அது வந்து ரெண்டு பெரும் தலைவர்கள் அவங்க தான் முடிவு பண்ணக்கூடியது. அப்படி சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அப்போ ஒட்டுமொத்த ஆப்போனன்ட் வந்து பயங்கர ஸ்ட்ராங் ஆயிரும். அப்போ எதிர்கட்சிகள் அனைத்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்துருச்சு அப்படின்னா டிஎம்கேல ஜெயிக்க முடியாது. கட்டாயம் வந்து அவங்களுக்கு அது ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். அதனால தான் அவங்க வந்து எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறது வந்து எப்படியாவது சேர விடக்கூடாது, அதாவது ஏற்கனவே அவங்கக்கிட்ட இருக்கிற கூட்டணி வெளியே போயிடக்கூடாது, புதுசாக எவனும் ஆப்போசிட்டை வந்து சேர்ந்துடக்கூடாது. சேர்ந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓட்டு பிரியாது. ஓட்டு பிரியலை அப்படிங்கிறப்ப வந்து இவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக தோல்விங்கிறது உறுதியாயிரும். ஸோ மறுபடியும் இவங்க எதிர்கட்சியில் கடைசி வரைக்கும் உட்கார வேண்டியது. அந்த பயம் இவங்களுக்கு இப்போவே வந்துருச்சு.
கரூர் சம்பவம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்த அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு பேர் வந்துட்டு அடிபட்டு வந்துட்டு இருக்கு, senthilbalaji அப்படின்றது. இது உங்க பார்வை என்ன சார்?
கட்டாயம் சொல்கிறேன், எங்களுக்கு நானும் ஆரம்பத்தில் நான் பல இடங்களில் சொல்லிக்கிறேன், senthilbalaji மேலே ஒரு மிகப்பெரிய டவுட் இருக்குது. ஏன்னா அந்த இன்சிடென்ட் நடந்து 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ள அந்த இடத்துக்கு வரீங்க. இப்போ அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு அது சாத்தியமே கிடையாது. உங்களுக்கு எல்லாமே ப்ரீ பிளான்டுங்க. அதாவது இங்கே வருவாங்க, வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஒரு அசம்பவத்தை ஏற்படுத்தணும். அதாவது அதுக்காக நான் 41 பேரை கொல்லணுங்கிறத பண்ணினாங்களான்னு நான் சொல்ல மாட்டேன். இவங்க ஒரு அசம்பாவிதம் நடக்கணும், அது வந்து இவ்வளோ தூரம் போகும்னு அவங்க எதிர்பார்த்தாங்களான்னு தெரியுது. ஆனால் அது நடக்கணும், அதில் அவங்க தெளிவாக இருந்தாங்க. ஏன்னா அதற்குண்டான வேலைகளை அவங்க எல்லாமே பார்த்து வச்சுருந்தாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 5 to 10 மினிட்ஸில் ஒரு பக்கத்தில் தான் இருந்தாலும் சொல்கிறாங்க. அப்போ எங்க நீங்கள் மற்ற நாளில் ஒரு இடத்துக்கு ரீச் பண்ணுறதுக்கும் அந்த இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு ரீச் பண்ணுறதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ். நீங்கள் ஏர்லி மார்னிங் மவுண்ட் ரோட்டில் 2 o'clock நீங்கள் போகிறதுக்கும் காலையில் 7 மணிக்கு போகிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கா இல்லையா? நான் அதான் நான் கேட்டேன் ஒரு இதில். அப்போ நீங்கள் 5 மினிட்ஸில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அது எப்படி நீங்கள் உங்களால் வந்து 5லேருந்து 10 நிமிஷத்தில் ரீச் ஆக முடியும்?
இன்னைக்கு உங்களோட வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிஸ்டர் கிடையாது, உங்களோட சைரன் கார் கிடையாது உங்களுக்கு, ஓகேங்களா? நீங்கள் ஆம்புலன்ஸ்லேயே நீங்கள் போகும், ஆம்புலன்ஸ் மட்டும்தான் வழி விடுவாங்க. இப்போ அங்கே ஒரு பெரிய ட்ராஜடி நடந்திருக்கும் போது நீங்கள் எப்படி உங்கள் கார் எடுத்து நீங்கள் போயிருக்க முடியும்? இதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. ஆனால் உங்களுக்கு எல்லாமே தெரியும், இங்கே எல்லாம் பக்காவாக ப்ரீ பிளான் பண்ணி தான் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எதுக்குங்க வாலண்டியராக ஒரு ஸ்லைடு ஷோலாம் நீங்கள் கொடுக்கணுங்கிற உங்களுக்கு என்னங்க வந்தது? நீங்கள் கொடுக்கணுங்கிற நீங்கள் என்ன மினிஸ்டரா? நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? 5-6 நிமிஷம் 6 நிமிஷம் நீங்கள் எதுக்கு அந்த கதையை விடுறீங்க? இது எல்லாத்துக்கும் மேலே senthilbalaji அறக்கட்டளைன்னு குளுக்கோஸ் பாட்டில் பிளட்டு, அதாவது அந்த இடத்துல இது என்ன சொல்கிறது, நீங்கள் பொய்யை சொன்னாலும் பொருந்த சொல்லணுங்கிற மாதிரி உனக்கு இந்த இன்சிடென்ட் நடந்துருச்சு, நீங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்க, நீங்கள் ஹெல்ப் பண்ண தானே போகிற, ஹெல்ப் பண்ண போகிற உனக்கு எதுக்கு நீ வந்து உன் பேனர்? அதே அதாவது கரூர் மாவட்ட மருத்துவமனைங்கிறது அது ஒரு சைடு, senthilbalaji அறக்கட்டளை எங்கேருந்து வந்தது? அப்படி எல்லாமே பிரிண்ட் பண்ணி தான் வச்சிருக்கிறியா நீ? அசிங்கமாக இல்லை உனக்கு? இந்த ஒரு இலை வீட்டில் போய் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுற உனக்குலாம் அசிங்கமாக இல்லை? இது எல்லாமே டவுட்டு. இன்னொன்று, இதை மாதிரி மட்டகரமான ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு senthilbalaji தவிர வேறு வேலையும் முடியாது. ஏன்னா வந்து வெக்கமான சூடு சொரணை எதுவுமே கிடையாது. எனக்கு வந்து பதவி வெறி, அவ்வளோதான். நான் பதவியில் இருக்கணுங்கிறக்காக என்ன வேணால் செய்யக்கூடிய ஆள். அந்த ஆளோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா பாட்டிலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வெள்ளி கொலுசு ஏமாத்தின கதையாக இருக்கட்டும், அப்புறம் டோக்கன் சிஸ்டம், இந்த டோக்கன் சிஸ்டம் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், அப்புறம் ரீசெண்டாக நீங்கள் இது மாதிரி திருட்டுத்தனம் பண்ணுறது எப்படி, அப்புறம் என்ன சொல்கிறது, dmk ஜெயிச்சதுன்னா அப்போ அடுத்த 10 நிமிஷம் நீங்கள் மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து பப்ளிக்காகவே தெரியும் இந்த ஆளோட குணம் என்னங்கிறது. திருடுறதுக்குனே உண்டான ஆள் தான். ஸோ அப்போ ஒட்டுமொத்த குற்றச்சாட்டுகள் அவர் மேலே தான் இருக்குது. ஏன்னா நம்ம என்னாலே வந்து எனக்கும் வந்து இத்தனை விஷயங்களை நீங்கள் பார்க்கும்போது நான் என்னோட டவுட் அதிகமான காரணம் senthilbalaji அறக்கட்டளைங்கிறது நீங்கள் எப்படிங்க கொண்டு வந்தீங்க? நீங்கள் பிரிண்ட் பண்ணி வச்சிருப்பீங்களா? அந்த அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் ஒருத்தருக்கு பிளட் கொடுக்குறீங்கன்னா அந்த இடத்துல எல்லாம் பிரிண்ட் பண்ணி வச்சுட்டு தான் வேலை பார்ப்பீங்களா? ஸோ இது எல்லாமே வந்து அவருக்கு எதிரானால அவர் செஞ்சது அதுக்கு உண்டான பலன் அவர் கட்டாயம் அனுபவிப்பார். ஏன்னா இப்போ நம்ம வந்து அவர் தான் குற்றவாளி, நமக்கு வந்து இப்படி இருக்குது இருந்திருக்கலாங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதை வந்து cbi என்கொயரி நடக்கும்போது நீங்கள் cbi க்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஸோ அங்கே நீங்கள் பதில் சொல்லுவீங்க, நீங்கள் மாட்டுக்கிடுவீங்க. என்னோட கருத்து என்னென்னா, உங்களுடைய செந்தில் பாலாஜியோட அரசியல் வாழ்க்கை இதோட அஸ்தமனம் ஆயிரும் அப்படிங்கிறத என்னோட இந்த இந்த இதோட இதுக்கப்புறம் senthilbalaji வந்து அவரோட அரசியல் வாழ்க்கை எந்த இடத்துலையுமே அவர் தலை தூக்க முடியாது. ஏன்னா நீங்கள் அவ்வளோ தப்பு பண்ணிகிட்டே வரீங்க. இது உங்களுக்கு நான் இந்த அஸ்தமம், இந்த 41 பேரோட உயிர் உங்கள் இறந்தது வந்து உங்களுக்கு நீங்கள் அதுக்கான பலன் நீங்கள் அனுபவிப்பீங்க. உங்களோட அரசியல் வாழ்க்கை இதுக்கப்புறம் கட்டாயம் இருக்கு. ஏன்னா இருந்தது அப்படின்னா இன்னும் பல விளைவுகளை தான் மக்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ இதோட அஸ்தமனம் ஆகணுங்கிறதா நம்மளுடைய கருத்து.
பேராசிரியர்ன்ற முறையில் ஒரு கேள்வி சார். அதாவது பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க, ஜாதி பேர்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெருவுக்கு இதெல்லாம். இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? ஜாதின்றதை ஒழிக்க முடியுமா சார்?
அதாவது 1000, நான் வந்து இப்போ 2025 ஒரு 1000 வருஷத்துக்கு, நான் ஒரு 1000 வருஷம் ராமானுஜர் காலத்துலேருந்து வருங்க. ராமானுஜர் வந்து ஜாதியை ஒழிக்கணும்னு ஒரு 1000 வருஷமாக ட்ரை பண்ணுறீங்க. எதுவுமே எனக்கு தெரிஞ்சு பெருசாக பண்ணின மாதிரிலாம் இல்லை. நீங்கள் திராவிட கட்சி ஆரம்பிக்கிறீங்க, நீதி கட்சி ஆரம்பிக்கிறீங்க, இங்கே ஜாதியை ஒழிக்கணும்னு ஆரம்பிக்கிறீங்க, ரீசெண்டாக ஆரம்பிக்கிறீங்க. அப்போ நீங்கள் ஜாதி கட்சி ஜாதிகளெல்லாம் நீங்கள் ஒழிக்கணும்னு நீங்கள் ஆரம்பிக்கிற ஒரு கட்சி நீங்கள் தான் வந்து முன்னுதாரணமாக இருக்கணும். இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா ஜிடி நாயுடுங்கிற ஒரு பேரில் வந்து நாயுடுங்கிறத இடத்துல ஜிடி அவர் யாருக்கும் தெரியாதுங்கிறீங்க. இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் ஒழிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் தானே நீங்கள் வர்றீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். இப்போ நீங்கள் ஜிடின்னு அதாவது விஞ்ஞானி ஜிடின்னு நீங்கள் போட்டு அந்த கிருஷ்ணசாமி அவர் பேசியிருந்தார், புதிய தமிழகம் அவர் பேசியிருந்தாங்க. நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக ஆரம்பிக்க வேண்டிய, ஏன்னா ஜிடி அவரோட முழு பேரை போட்டு விஞ்ஞானின்னு போட்டால் நீங்கள் இன்னையிலேருந்து சொல்லிக் கொடுங்க. இப்போ இன்னைக்கு நீங்கள் அந்த தவறை நீங்கள் செய்ய மறுக்கிறீங்க அப்படின்னு, அதை சரி செய்ய மறுக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு 1000 வருஷம் கழிச்சு ஜிடி நாயுடு மேம்பாலம் தானே இருக்கும்.
அப்போ இது வரைக்கும் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, இதுக்கப்புறமும் அந்த தப்பை நீங்கள் தொடரக்கூடாது. ஆனால் நீ அதாவது மற்றவங்களை விட்டல, மற்றவங்க யாரும் நாங்கள் ஜாதி ஒழிப்போம்லாம் வரைஞ்சு கட்டிட்டு வரல, நீங்கள் தான் வரைஞ்சு கட்டிட்டு வந்து நிற்கிறீங்க. வரைஞ்சு கட்டிட்டு வர நிற்கிறீங்க. நீங்கள் இப்போவும் நீங்கள் அந்த தவறை திருத்திக்கல அப்படின்னா அப்போ நீங்கள் அந்த கட்சி ஆரம்பிச்சோட எண்ணமே வேஸ்ட்டு தானே. அப்போ இப்போ இருந்து நீங்கள் சொல்லிக் கொடுங்க. இந்த ஒரு 1000 வருஷம் ஒரு 100 வருஷம் கழிச்சு அந்த மேம்பாலத்தை பார்க்குறவங்க விஞ்ஞானி ஜிடின்னு இருக்கும், அதுக்கும் ஜிடி நாயுடு மேம்பாலம் இருக்கும். அப்போ இன்னும் 100 வருஷம் கழிச்சாலும் 200 வருஷம் கழிச்சாலும் நாயுடு அந்த ஜாதி பேரோட தான் அது இருக்கணுங்கிறதா நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அப்போ இந்த ஜிடி நாயுடுங்கிறத உங்களால் வந்து அதுக்கு ஜாதி பேர் இல்லை அப்படின்னா அப்போ சந்திரபாபு நாயுடு அப்படின்னா வந்து நீங்கள் அதை ஏற்றுக்கிடுவீங்களா? நீங்கள் அதாவது ரூலுன்னு கொண்டு வந்தால் it is common to everyone, before the law everyone is equal. நீங்கள் ஒருத்தருக்கு மட்டும் நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது அதை ஏற்றுக்கொள்ளலாம்ங்கிறத வந்து அதுவே தவறு. இதுக்கு நீங்கள் முட்டு கொடுக்குறீங்கன்னா உங்களை மாதிரி மட்டமான மனிதர்கள் வந்து உலகத்தில் யாருமே கிடையாது. நீங்கள் ஜாதி எல்லா இடத்துல ஒழிக்கணும் ஆரம்பிச்சிங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஒழிக்கணும். நான் ஒரு இடத்துல கொஞ்சம் இடம் விட்டுக்கிறேன், கொஞ்சம் அதாவது இந்த பால் அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு பாத்திரத்தில் முழுசாக பால் இருந்ததுன்னா அதில் ஒரு சொட்டு விஷம் விழுந்தாலும் அது வந்து ஒட்டுமொத்த பாலையோட அந்த தூய்மைத்தன்மையை கெடுத்து விடும். அதுதான் இது. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா 99% வந்து நாங்கள் எல்லா இடத்துலையும் நிற்கிறோம், ஆனால் ஜிடி நாயுடுக்கு ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்குறோம். அப்புறம் நாளைக்கு இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்காக நீங்கள் எக்ஸம்ஷன் கொடுப்பீங்க. அப்போ எக்ஸம்ஷன் கொடுக்குறத வந்து நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போ அந்த ஒரு சொட்டு விஷம், அந்த ஒரு சொட்டு விஷம் ஒரு பாத்திரத்தில் உள்ள பாலில் நீங்கள் விழுந்தது அப்படின்னா அது கெட்டு போகிறதா இருக்கும். ஏன்னா இது கெட்டு போகிறதுக்குண்டான வழிமுறை இல்லைன்னா நீங்கள் 1000 வருஷம் இது கண்டினியூ ஆச்சு அப்படின்னா இந்த நேமை இவங்க சேஞ்ச் பண்ணலைன்னா நான் ப்ராக்டிக்கலாக கேட்குறேன், 100 வருஷம் கழிச்சு அந்த பாலத்தோட நேம் என்னவாக இருக்கும்? அதே நேம் தான் கண்டு தொடர போகுது. அப்போ 99% நீங்கள் ஒழிச்சாலும் 1% நச்சு இருக்குது இல்லை, அந்த 1% நச்சு 99% கெடுக்கத்தான் செய்யுமே ஒழிய அது மறுபடியும் நீங்கள் வந்து ஒரு நகைப்புக்குரியதாக தான் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க.
சார், நாங்க வந்துட்டு ஆட்சி அமைக்க போறோம், நாளைக்கு நான் தான் முதல்வர் அப்படின்ற கனவெல்லாம் எங்களுக்கு கிடையாது. நான் வந்துட்டு அம்பேத்கர், பெரியார், காரல் மார்க்ஸ் அவங்களோட கொள்கையை பின்பற்றி வந்தவன் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் மறைமுகமா விஜயை வந்துட்டு தாக்கி பேசியிருக்காரு.
இல்லை, அவருக்கு என்னென்ன கடைசி வரைக்கும் கொத்தடிமையாக இருக்க போகிறீங்க திமுக கிட்ட. நீங்கள் வந்து இப்போ திடீர்னு பேசுவாருன்னு எனக்கு என்ன பிரைம் மினிஸ்டராக தகுதி இல்லையா பாரு, உங்கள் சீஃப் மினிஸ்டராக இருக்க தகுதி, நீங்கள் அதுக்கு உண்டான வேலைகளை பாருங்கள். நீங்கள் உங்கள் அதாவது நீங்கள் கூட்டணி கட்சியில் 5 வருஷமாக இருக்கிறீங்க, அதில் நீங்கள் என்னைக்காவது உருப்படி ஏதாவது கேள்வி கேட்டுக்கிறீங்களா? நீங்கள் எதுக்குங்க முட்டு கொடுக்குறீங்க? இப்போ நீங்கள் ஒரு சமூகத்துக்காக போராடுறீங்கன்னா அந்த சமூகத்தில் இருந்த பிரச்சனைகளை இன்னை வரைக்கும் உங்களால் தைரியமாக கேட்க முடியுதா? நீங்கள் அந்த பிளாஸ்டிக் சேர்லேருந்து ஜாதி சொல்லி திட்டினது வரைக்கும் எத்தனையோ விஷயங்கள் நடக்குது. இன்னை வரைக்கும் இந்த வேங்கை வரைக்கும் உங்கள் சீஃப் மினிஸ்டர் கையை பிடிச்சி கூட்டு போக வேண்டியதா? நீங்கள் எத்தனை தடவை போய் பார்க்குறீங்க? நீங்கள் நேரடியாக போய் பார்க்க வேண்டியதா? நீங்கள் அதெல்லாம் ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் வந்து ரெண்டாவது, அது அவங்கவுங்க விருப்பம். ஏங்க உங்களுக்கு ஆசை இல்லைங்கிறக்காக அவங்களுக்கு ஆசை இருக்கக்கூடாதுன்னு இருக்குதா? அப்போ எங்கள் ஸ்டாலினை வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகணும் ஆசை இல்லாமல் தான் வந்து இவ்வளோ நாள் வந்து அரசியலில் வேலை பார்த்தாங்களா? அவங்க அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருடைய தனிப்பட்ட மனிதரோட இயல்பு, ஏன் விருப்பம் அது. அது மாதிரி எனக்கு என்ன பொசிஷன் வரணும், எனக்கு என்னோட எய்ம்னு ஒன்று இருக்கும். அந்த எய்ம் வந்து நீங்கள் இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணுங்கிறதெல்லாம் வந்து அவருக்கு இல்லை எவருக்குமே அந்த ரைட்ஸ் கிடையாது. உங்களுக்கு திறமை வந்து உங்கள் திறமையை நீங்கள் வளர்த்துக்கிடுங்க. நீங்கள் 5 வருஷத்தில் என்ன செஞ்சீங்கன்னு, 5 வருஷம் இல்லை, நீங்கள் உங்களுக்கு 30-40 வருஷம் அரசியல் ஆளுமை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்க? உங்களை நம்பி ஒரு கூட்டம் வந்திருக்குன்னா அந்த கூட்டத்தை நீங்கள் படிக்க வச்சிருக்கிறீங்களா? அந்த அவங்கள வந்து பண்பானவங்களா ஆக்கியிருக்கிறீங்களா? நீங்கள் வந்து அடங்குமறு அத்துமீறுன்னு நீங்கள் ஒரு தவறான நேரட்டிவ் தான் நீங்கள் செட் பண்ணி கொடுத்து வழி நடத்திருக்கிறீங்க. நீங்கள் சரியான வழிகாட்டுதலை நீங்கள் செய்யலை.
ஸோ அதை தான் நீங்கள் உங்களை நம்பி வந்தவங்க நீங்கள் முதல்ல ஏதாவது செய்யுங்க. ஒவ்வொருத்தரோட எய்முக்குள்ளே தலையிடுறதுக்கு யாருக்குமே இந்த ரைட்ஸ் கிடையாது. அவங்களோட ஆம்பிஷன் இருக்கும், அவங்களுக்கு ஒரு கோல் இருக்கும், அதுக்கு அவங்க போராடுறாங்க. அவங்க உண்மையாகவே போராடணும், உண்மையாக திறமை இருந்ததுன்னா அவங்க ஜெயிக்க போகிறாங்க. அந்த டேலண்ட் இல்லைன்னா அவங்க அதை திருத்தி கொண்டு மறுபடியும் ஜெயிக்கணும். அதை விட்டுட்டு அவர் ஆகக்கூடாது இவர் ஆகக்கூடாது, நேரடியாக சீஃப் மினிஸ்டர் ஆகணும், அதை சொல்கிறதுக்குலாம் உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது.
சாதாரணமா முறைச்சு பார்த்தாங்க. அதனால நாங்க 4 தட்டு தட்டணும் அப்படின்லாம் வந்துட்டு ஒரு தலைவர் பேசுறாரு.
இப்போ இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் செய்ய ஆரம்பிச்சா நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா? இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, இதே மாதிரி ரெண்டு சமூகம் சம்மந்தப்பட்டது தான். இப்போ இதை எப்படி கொண்டு வராங்கன்னா, சாதாரணமாக ரோட்டில் நடந்த ஆக்சிடென்ட்டோ அடிதடியாக இருந்தாலுமே இப்போ இது எப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா ரெண்டு சமூகம் சம்மந்தப்பட்டதாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சாதாரண முறைச்சு பார்த்தேன் நாங்கள் போய் ரெண்டு தடுத்தோம், இதே மாதிரி அவன் செஞ்சால் நீங்கள் ஒத்துக்கிடுவீங்களா? நீங்கள் வந்து நசுக்கி விட்டார்கள் இதை மாதிரி உடனடியாக வந்து நீங்கள் ஒரு டேக்லைன் எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. தப்பு தப்பு தானே, யார் பண்ணாலும் தப்பு தப்பு. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு முன்னாடி போகிற வண்டி நீங்கள் இடித்து தள்ளி கீழே தள்ளிட்டு நீங்கள் ஒரு தலைவராக இருந்தால் என்ன செய்யணும்? எப்பா ஒரு தலைவர் வேண்டாங்க, நீங்கள் ஒரு பெரிய மனுஷனாக இருந்தால் என்ன செய்யணும்? ஒரு வயசில் பெரிய ஆளுனா ஏப்பா தெரியாமல் இடிச்சிட்டோம், ஓகேப்பா பார்த்து போப்பா, ஏதோ அடிபட்டுருக்குதான்னு சொன்னால் நீ பெரிய மனுஷன். நான் முறைச்சி பார்த்தானா அடித்தேன் அப்படின்னா அண்ணாமலை ஒரு கேட்ட மாதிரி தான் நீங்கள் இப்போ பாகிஸ்தான்காரன் முறைச்சி பார்த்தா நீங்கள் அங்கே போய் நீங்கள் எல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க, அடிச்சுட்டு வர வேண்டியது அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு தலைவரே கிடையாது. நீங்கள் ஒரு பெரிய மனுஷனுக்கு உண்டான அழகே கிடையாது. உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச 55 வயசு மேலேயே இருக்கும். நம்ம ஊரில் ஒரு சாதாரண கிராமங்களில் ஏதாவது ஒரு இடத்துல சின்ன பிரச்சனை வந்தாலும் பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு வயசான இருந்தாங்கன்னா எப்போ சண்டை போடாதீங்க, தெரியாமல் நடந்துச்சு, நீ போப்பா போப்பான்னு பிரித்து கொடுத்தான் அந்த பிரச்சனையை முடிவு பண்ண தான் பார்ப்பாங்க. யாரும் வந்து அதெல்லாம் பரவாயில்ல அவன் முறைச்சி பார்த்தா நீ அடின்னு சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு அந்த பெரிய மனுஷ தன்மை, அந்த வயதுக்கேற்ற மெச்சூரிட்டி இல்லைங்கிறதான் காமிக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் தலைவராக இருக்கிற தகுதியே கிடையாது இந்த இடத்துல. இந்த இடத்துல அதை நீங்கள் நடந்து கொண்ட விதம் வந்து முற்றிலும் தவறானது.